அன்பான மிதுன ராசி நேயர்களே, ஜென்ம குரு வனவாசம் என்பது உண்மையா? மிதுனத்துக்கு குரு பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். நிகழவுள்ள குரு பெயர்ச்சியில் மிதுனத்தில் அமர்ந்து இந்த ராசியினருக்கு ஜென்ம குருவாக பலன் தரப்போகிறார் குரு பகவான். ஜென்ம குரு எனில் பாதிப்பு அதிகமா? மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள் என்னவென்று வாங்க முழுமையாக பார்ப்போம். ஜென்ம குரு என்றாலே ஒருவித பயமும் பதற்றமும் தொற்றிக்கொள்ளும். காரணம், ராசியில் குரு அமரும் காலகட்டத்தில் அதிக சிரமங்களை சந்திக்க நேரிடும் என்பது பொதுவான ஜோதிட கூற்று. குரு பகவான் கோசாரப்படி 1, 3, 6, 8, 12 ஆகிய இடங்களில் உலவும் போது கெடுபலன்களை தருவார் என்பார்கள். குறிப்பாக ஜென்மராமர் வனத்திலேயே சீதையை விடுத்ததும் எனும் சித்தர் பாடல் வரிகளுக்கேற்ப ஜென்ம ராசியில் குரு சஞ்சாரிக்கும் காலத்தில் சிற்சில சிரமங்களும் பாதிப்புகளும் உண்டாகும் என்பது பொதுவான ஜோதிடவியல் விதி. எனினும் சுயஜாதகம் வலுவான சுபாவத்துடன் இருந்தால் பாதிப்புகள் அதிகம் இருக்காது. சாதகமான கிரக திசைகள் நடைபெறும் சூழ்நிலையில் எவ்வித சிரமங்களையும் எளிதில் சமாளிக்கும் திறம் உண்டாகும் என்பதே உண்மை. மட்டுமின்றி குரு பகவான் ஜென்மத்தில் இருக்கும்போது சில நற்பலன்களையும் அருள்வார். ஜென்ம குருவாக இருந்தாலும் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். உடல் நலம் சீராகும். நல்ல இடத்துக்கு மாற்றம் உண்டாகும். ஜென்ம ராசியில் இருக்கும் பொழுது குருவானவர் 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கும் நிலை அமைவதால் மக்கள் நலம், வாழ்க்கை துணை நலம், தந்தை நலம் ஆகியவை சீராகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். ஜென்ம குரு ஜன்ம நட்சத்திற்கான சாதகமான நட்சத்திரத்தில் உலவும் போது சுப பலன்களை தருவார். அந்த வகையில் நிகழவுள்ள குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள் விளையும் என தெரிந்து கொள்வோம். ஜென்மத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்கு எப்படி? பூர்வீக சொத்து, பிள்ளைகள் கல்யாணம், ஓரளவு பணவரவு என்று நன்மைகள் நடக்கும். அரசாங்கத்தால் ஆதாயம் உண்டு. தள்ளி போன வெளிநாட்டு பயணம் சாதகமாக அமையும். பிறரிடம் கொடுத்து ஏமாந்த பணம் கைக்கு வரும். அதே நேரம் பொறுப்புகளும் வேலை சுமையும் அதிகரிக்கும். அவசரப்பட்டு வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். ஜென்மக்குரு என்பதால் வீட்டில் கொஞ்சம் சிரமங்கள் ஏற்படும். எனினும் சமாளித்து மீள்வீர்கள். சில தருணங்களில் உங்களை கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல முடியாத நிலை, மனதுக்குள் சலிப்பு, சோர்வு, முன்கோபம் வந்து நீங்கும். ஆரோக்கியத்தில் அலட்சியம் கூடாது. நிறைய தண்ணீர் அருந்துவது அவசியம். தற்போதைய பெயர்ச்சியின்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5, 7, 9 இடங்களை பார்க்கிறார். ஆகவே குழந்தை வேண்டி காத்திருக்கும் அன்பர்களுக்கு குழந்தை பேறு வாய்க்கும். பிள்ளைகள் வழியில் நன்மைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அதன் மூலம் ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. சிலருக்கு வீடு வாங்கும் அதிர்ஷ்டமும் உண்டு.
மகளுக்கு கல்யாணம் கூடி வரும். கணவன் மனைவிக்குள் ஓரளவு நெருக்கம் உண்டு. அதே நேரம் சிற்சில தருணங்களில் நெருக்கடியும் உண்டு. உங்களில் மறைந்து கிடைக்கும் திறமைகள் வெளிப்பட வாய்ப்பு உண்டு. வீட்டில் தாமதமான சுப நிகழ்ச்சிகள் இனி கோலாகலமாக நடக்கும். எதிர்பார்க்கும் அளவிற்கு பணம் வராவிட்டாலும் கடைசி நேரத்தில் ஓரளவுக்கு கிடைக்க செலவுகளும் உண்டு. அரசியல்வாதிகளில் கோஷ்டி பூசலில் சிக்காமல் இருப்பது நல்லது. திடீரென்று புதிய பதவியில் அமர்த்தப்படுவீர்கள். அப்படியான வாய்ப்புகளை தக்க முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீண் விமர்சனங்கள் பின்னடைவை ஏற்படுத்தலாம். ஆகவே பேச்சில் கவனம் தேவை. மற்றபடி எதிர்பார்த்த விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு. வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கும் அன்பர்கள் மூலம் சுப செய்தி கிடைக்கும். எந்த ஒரு காரியத்திலும் திட்டமிட்டு செயலாற்றினால் வீண் நஷ்டங்களை தவிர்க்கலாம். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்டு பெரிய முதலீடுகளை செய்யுங்கள். அனுபவமில்லாத துறைகளில் இப்போது கால் பதிக்க வேண்டாம். உத்தியோகத்தில் சவால்கள் உண்டு என்றாலும் சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். பணி நிமித்தமான தேர்வுகளில் வெற்றி பெறுவதன் மூலம் பதவி உயர்வும் சம்பளம் உயர்வும் கிடைக்கும். இந்த குருபெயர்ச்சியின் மூலம் மிதுன ராசி நேயர்கள் வாழ்வில் செல்வ செழிப்பு வாழ போறீங்க என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. வாழ்க வளமுடன்.